ஏன் வாய முடியறீங்க நீங்க சொன்னதுதான் நாங்க செய்யுங்குறோம் கல்லு கடையை திறக்க வலிக்கிது உன்னை கள்ளச்சார ஆயிடுது எப்படின்னு வித்துக்கிட்டு இருக்கா நீ ஏன் கல்லு கடையை திறக்க மாட்றா கல் குடிச்சு செத்தவன் சொத்தம் விட்டேன் வித்தவன் ஒருத்தனை காட்டி நாங்க போயிடுவோம் அப்படி இப்படி போயிடுவான் நாங்க ஊருக்கே போயிடுவோம் சொல்லு கல் உணவின் ஒரு பகுதின்னு ஒரு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது சங்க இலக்கியங்கள்ல இருந்து தமிழனுடைய தொன்னை வாழ்வியல்ல அது ஔய அதிகமான கல் ஒன்று பேசி கொண்டு அது எங்க மரபு பணம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு இவ்வளோ அருகம் புளிச்சாரு கோதுமை புளிச்சாருக்கு அது எவ்வளவு பெரிய மூலிகை இயற்கையின் அருண் கூட இதே அறுபது ரூபாய்க்கு ரெண்டு சம்பத்து வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவான்ல எந்த மதமும் போதும்னு சொல்ல மாட்டான் கல் குடிச்சா சொல்லிடுவான் ஏன்னா அது உணவு நீ அதை திறக்க மாட்டேங்கிற கேரளாவில் இருக்குது புதுச்சேரியில் இருக்குது கர்நாடகாவில் இருக்குது ஆந்திராவில் இருக்குது கல் ஏன் இல்ல ஏன்னா ஏன் இல்லைன்னா உங்க ரெண்டு பேருக்கும் இருக்கு சாராயம் காய்ச்சறது நீங்கள் அந்த ஆலையில் வந்து சரக்கு எடுக்கிறது குறைஞ்சிரும் டாஸ்மாக் வியாபாரம் அரசுக்கு கொண்டு போகுது அந்த சரக்கு டாஸ்மாக் வரதுல ஃபேக்ட்ரி அந்த வியாபாரம் யாருக்கு அப்போ இந்த திறந்து திறந்துவிட்டா விவசாயி வாழ்ந்துருவான் எந்த விவசாயி வாழ்றது அரசு விரும்புது மத்திய அரசா மாநில அரசா எந்த அரசு விரும்புது விவசாயி வாழ்ந்துருவான் குடியானவை வந்து ரெண்டு போத்தலை குடிச்சுன்னா ரெண்டு சம்ப குடிச்சான்னா இருபது ரூபாய்க்கு ரெண்டு சம்ப குடிப்பான் அதிகபட்சமான ஒரு வடை சுண்டல் ரத்த பொரியல் இந்த ஊரு சாப்பிட்டுட்டு வைப்ப சாப்பிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க கல் கடையில் இன்னைக்கும் கேரளாவுக்கு போங்க நீ எது கல்லுக்கடையை திறக்க மாட்டேங்கிற ஏன்னா உன்னுடைய ஃபேக்ட்ரி இங்கே மிடாஸ் இருக்கு அங்கே பெரிய ரெண்டு யாரும் இருக்குது அம்மா கனிமொழிய பேசுனதே இருக்கு நாங்கள் ஒரு ஆட்சிக்கு வந்தால் எங்கள் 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 திமுகவிலையோ அவங்க சார்ந்த ஆலைகளோ மூடப்படும் டாஸ்மாக் மூடப்படும் இதெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது அளவு கிடந்த கோபம் தான் இவங்களை ஒழிக்காம இந்த நாட்டை சரி செய்ய முடியாது யாரு நானும் சொல்றேன் நானும் சொல்றேன் எனக்கு அனுப்புங்க சத்திய தானங்க உங்களுக்கு தெரியாம நீங்க உங்க உங்க தொகுதியில சாராயம் நீ எதுக்கு எம்எல்ஏ வருக எதுக்கு இருக்க அந்த பொட்டலத்தை பாடு உனக்கு என்ன பிரச்சனை எதுக்கு எதுக்கு இருக்க இருக்க நீ நீ கண்ணு குட்டிங்கிற மாறியப்பந்த மாறி கோவிந்தராஜா கோவிந்தராஜ் நீங்க நம்புறீங்களா இவ்வளவு பெரிய அதிகாரம் இவ்வளவு பெரிய கட்டமைப்பு இவ்வளவு பெரிய எங்க ஒரு மாவட்ட ஆட்சியரையை ஒரு எஸ்பி காவல்துறை அதிகாரியை நீக்கிட்ட அவங்க ரெண்டு ஊரல் போட்டாங்க அவங்களா பொட்டாலம் போட்டாங்க அவங்களை விற்றாங்க இரண்டு பேரையும் பணியிட நீக்கம் செஞ்சு ஒருத்தரை பணி மாற்றம் செஞ்சுட்டா அதோட முடிஞ்சுருதா இந்த வேலையை எத்தனை நாளைக்கு செய்வீங்க ஒரு சிந்திக்க தெரிஞ்ச ஒரு எழுச்சி மிகுந்த இளைஞர் கூட்டம் வந்துருச்சுனாவது இன்னும் க அதையாவது கவனியுங்க உதேஸ்வரியனுக்கு வசந்த கார்த்திக்குன்னு தெரியாம சாராயன் காய்ச்சிட்டான் அவன் இந்த கன்றுக்குட்டி இந்த கோயந்தராஜ் சொல்லுங்கள் நீங்கள் நீங்கள் சொல்லுங்கங்க இதெல்லாம் இதெல்லாம் எங்க ஐயாவுக்கு கால் தூசுல கடைசி தூசு இது மாதிரி எவ்வளோ பார்த்துட்டோம் சரி நானும் சொல்கிறேன் அதே குற்றச்சாட்டு எங்க ஐயா சொன்ன குற்றச்சாட்டு ரெண்டு சட்டமன்ற ஊருக்கு மேலே வைக்கிறேன் எனக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பு அனுப்பு நான் தான் இருப்பேன் பன்னெண்டு நாள் இங்கே வந்து கையில் கூட கொடுக்க சொன்னது கரை வடிஞ்சிருச்சுன்னா விம்ங்குற ஒரு பவுடர் இருக்குது அதை போட்டு கல்வொண்டு ஏய் ஏதாவது இருக்காதீங்கங்க எங்கள் தாத்தா காலத்தில் ச மதுக்கடை இல்லைங்க காமராஜ் காலத்தில் இல்லைங்க ராஜாஜி காலத்தில் இல்லைங்க பக்தலம் காலத்துல இல்லைங்க கள்ளச்சாரா இருந்ததாங்க யாராவது ஒருத்தர் சொல்லுங்க ஏய் சொல்லுங்க நீங்கள் கேள்வி கேட்குறேன் நீங்கள் சொல்லுங்கள் ஓழி எனக்கு அதிகாரத்தை கொடு ஒழிக்கணும்னு நினச்சா ஒரு நொடி வேலைங்க ஒரு நொடி வேலை ஒரு நொடி அவ்வளவுதான் அது முடிஞ்சிடும் இதை போட்டு பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க விற்கிறதே நான் தானுங்க என்ன நீங்க சாத்தா நீங்க விற்றா நல்ல சேராயிங்க தனியார் சா காசா நல்ல சாரு கள்ள சேராய் இவ்வளவுதான் என்ன வேற என்ன இருக்கு அவன் தான் தெளிவச்சுறாருங்க ஒருத்தர் ஐநூறு ரூபாங்க மூட தூக்குற வேலைதான் கூலி ஐநூறு ரூபா டாஸ்மாக் போனா நானூறு ரூபா போயிருது உள்ள ஊட்டினுக்கு இது பண்ண முடியாது இதுனா அறுபது ரூபா ரெண்டு பட்டலம் குடிச்சா நூற்றி இருபது போயிடுது மீதி முன்னூறு கொண்டாந்து வீட்டில் கொடுக்க முடியுதுன்றான் நீ குவார்டர் எதுக்கு நானூறுவாய்க்கு வித்த முந்நூறுபாய்க்கு வித்த அதனால அறுபது ரூபாய்க்கு அவ்வளோ பெரிய பாக்கெட் அவருக்கு ஆ சரி ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க என்ன பண்ண போறீங்க எந்த ஓரத்துல ஊரல் போட்டு விற்க போறீங்க ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க போன தடவை முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டு போய் நீங்க சாதித்த ஒன்று சரி இப்போ இந்த தடவை நாற்பதுக்கு நாற்பது கொண்டு போய் சாதிக்க போற ஒன்று ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க நீட்டை எதிர்த்து போராடணும்னு ஒன்று போறீங்க நீட்டை கொண்டு வந்த மகராஜன் யார் கொண்டு வந்த மகராஜன் யார் காங்கிரஸ் நீங்களும் தானே தகுதி நேருமே அருகதை வச்சிருக்கீங்க ஒன்றும் கிடையாது நீங்க சொல்கிறீங்களா அதையெல்லாம் மீறி தான் அதையெல்லாம் மீறி தான் ஜெயிக்கப்படுறோம் ஓட்டி எங்களுக்கு எங்க ஐயாவுக்கும் கிடையாது எங்களுக்கு திமுகவும் தான் திராவிடமா தமிழ் தான் நீங்கள் ஏன் எங்களுக்கு எங்கள் ஐயாவுக்கும் இதெல்லாம் பேசாதீ அதை பற்றி பேசவே நான் இல்லை எங்களுக்கும் எங்கள் ஐயாவுக்கும் போட்டி கிடையாது அது எங்க அது வேற நாங்கள் எதிரியாக கருதுறது திமுகவை தான் இந்த காலத்தில் அதனால போட்டி எங்களுக்கும் திராவிடத்துக்கும் தான் திராவிடமா தமிழ் தேசியமா புரியுதா அனைத்து கட்சிகளும் வந்து ஒரு ஒரு இந்த கேள்வியில் புரிஞ்சுக்கிறேன் வலிமை மிக்க காவல்படை நம்ம உள்ளது தெரியும் போலீஸ் விசாரணையில பிரச்சனை என்ன நீங்க சிபிசிஐடிக்கு மாற்றிருக்கீங்க எத்தனை வழக்கம் மாற்றிருக்கீங்க தங்கச்சி ஸ்ரீமதியிலிருந்து உங்களுக்கு தெரியும் தூத்துக்குடி இருந்து சிபிசிஐடி சிபிசிஐடி ஆர்ட் இருக்கு அதுவும் முதலமைச்சருக்க இப்போ எனக்கு இட்லி வேணாமான்னா இட்லி வேணான்னீங்கன்னா என்ன பண்ணி தோசை ஊத்துட்டா சரி மாவு அதே மாவு தான் ஊற்றுற மாஸ்டர் அது சேம் மாஸ்டர் தான் ஒரே மாவு ஒரே மாஸ்டர் யோ அந்த போலீஸ் விசாரித்தா என்ன சிபிசி இதுவரை சிபிசிடி விசாரிச்சு நேர்மையாக இது கொடுத்து அப்படி நடவடிக்கை ஒன்று சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன எத்தனை வருஷமாக நீங்கள் இருக்கீங்க ஏதாச்சும் சரி சிபிஐ விசாரணையில் நேர்மையான ஒரு விசாரணை சொல்லுங்கள் சிபிஐ சிபிஐ இருக்கும்போதே என்ஐஏ வந்துச்சு சரி வேணா என்ஐஏ விசாரணை கிடைக்கும் என்னப்பா நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிக்கு போங்க சிபிஐ சரியில்லைன்னு அது காவல்துறை விசாரணையிலேருந்து சிபிசிஐடிக்கு மாத்திரம் மாத்திரியலா ஏன் மாத்திரியலா தான் நீங்க கேட்கணும் ஏன் இந்த விசாரணை நான் உங்ககிட்ட வெளிப்படையா கேட்கிறேன் வித்திருக்கான் குடிச்சிருக்கான் செத்து தெரிஞ்சிருச்சு குற்றம் நிகழ்ந்திருக்கு செத்து முடிவு தெரிஞ்சிருச்சு இனி நடவடிக்கை தான் எடுக்கணுமே ஒடிய விசாரிக்கணும் கோகுல் தாஸ் தனி நப தனி நீதிபதி விசாரித்து மூன்று மாதத்துக்குள்ள அறிக்கை அது ஏன் மூன்று மாதத்துக்குள்ள மூன்று மாதத்துலலாம் மறந்துடுவான் மறந்துடுவான் போய் கள்ளக்குறிச்சியில் கேளுங்க அந்த கட்சிக்காரன்ட்டு கேளுங்க கருணாபுரத்துக்கு கேளுங்க அது தளபதி பார்த்து பாருங்க அங்கே இங்கே திமுக கை க கைக்கூலி அது என்ன பண்ணுவோம் தளபதி பார்த்து பாருங்கள் நாங்கெல்லாம் போராட்டத்துக்கு போவோம் ரெண்டு பேர் உள்ளே இருப்பான் அவன் அப்போல்லாம் போய் சொல்ல இருந்து சவுண்டு விடுவான் அதெல்லாம் தேவையில்லாதது அப்படிமா ஏய் ஓப்பா அப்படின்னு எல்லா இடத்துலையும் இப்படி ஆள் வச்சுக்கிட்டு நீங்களே பாருங்கள் குற்றம் நிகழ்ந்துருச்சு தெரிஞ்சிருச்சு இப்போ தங்கச்சி ஸ்ரீமதிக்க செத்துட்டா எப்படி செத்தா நீங்கள் தற்கொலைங்கிறீங்க நாங்கள் இவ்வளோ தானே அதை விசாரிச்சு சொல்கிறோம்னு நாங்கள் ஒரு கிராமம் ஒரு கல்வி இது இதுக்கு எதுக்கு இவ்வளோ காலம் ஆகுது ஒரு கிராமத்து மக்களை விசாரிக்கிறது குற்றம் வெளிப்படையாக தெரிஞ்சிட்ட பிறகு ஐயா கருணாநிதி அடிக்கடி சொல்லுவார்ல உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு அப்படின்னா அந்த உள்ளங்கை புண்ணு உங்கதே உங்க நான் உங்கள் திருப்பி சொல்கிறேன் எதுக்கு இப்போ கண்ணாடி கொடுமை தானங்க இதெல்லாம் இந்தா இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு வந்து நீங்கள் அம்மா அருணா ஜெகதீஷன் மூலமாக ஒரு விசாரணை கமிஷனை போட்டி அந்த விசாரணையில் வந்து மூணு மணி நேரம் நின்று விளக்கம் சொன்ன ஒரு கட்சித் தலைவரில் நான் தான் இருக்கேன் நான் இருக்கேன் மூணு மணி நேரம் நான் அதுக்கு விளக்கு அம்மா அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க தாக்கல் பண்ணிட்டாங்கிறத வெளியில் தெரியாம வச்சிருந்தீங்க அங்கே வேலை செஞ்ச ஒரு ஒரு நல்ல பிள்ளை எடுத்து பாருங்க ஆறு மாசத்துக்கு முன்னாடி தாக்கல் பண்ணிட்டேன் எந்த நடவடிக்கை இல்லையே ஐயா நீதிபதி சங்கர் தலைமையில் நீட்டுக்கான ஒரு விசாரணையை போட்டிங்க அவர் அறிக்கை தாக்கல் பண்ணாரு என்ன நடந்திருக்கு ஐம்பது லட்சம் கையில் துவங்க யார்கிட்ட கொடுத்தீங்க சேலம் மாநாட்டில் ஒரு ஓரத்தில் வச்சிருந்தீங்க அதுக்கப்புறம் அது எங்க யார்கிட்ட கொடுத்தீங்க பிரதமரை போய் உங்க அப்பா சந்திச்சாரு நீங்க சந்திச்சீங்க எல்லாரையும் சந்திச்சிங்க நீங்கள் அந்த அப்போ போய் கொடுத்தீங்களா அந்த பாருங்க இத்தனை லட்சம் பேர் அதுக்கு எதிராக இருக்காங்க கொடுத்தீங்கல்ல இப்போ நாப்பது உறுப்பினர் வச்சிருக்கீங்களே ரோட்ல இறங்கிய நீட்டுக்கு எதிராக போராடுங்க அங்கே பாராளுமன்றத்தை முற்றிட்டு போராடி கதராட்டீங்க அப்படி நடக்குதா என்ன கழிவு குத்துனாலும் மானம் ரோசம் சூடு சுரண வெக்கம் அதெல்லாம் இருக்கணும்ல இருந்தா தானே நடவடிக்கை இருக்கும் எந்த தவறையும் பணத்தை வச்சு மூட முடியும் எத்தனை விழுந்தாலும் பணத்தை வச்சு மூட முடியுங்கிற எண்ணம் இருக்கிறவன் எதிர்பார்க்கறீங்க லெலின் கேட்குறாருல பைத்தியக்காரங்கையில் நாடு இருக்கடா அந்த பைத்தியக்காரங்கையில் நாட்டை கொடுத்த பைத்தியக்காரங்க வேண்டான் இந்த பைத்தியக்காரங்க தான் அதை நான் ஏற்கிறேன் எங்க ஐயா சொல்லியிருக்காங்கள அந்த கருத்தை ஏற்கிறேன் எங்க ஐயா கொடுத்த நோட்டீஸ் எனக்கும் கொடுங்க பாஜக வந்து சாதி மதமும் என்ன கண்கள்ங்குது நாங்க சமூகத்தின் கொடுமையான கொடிய புண்கள் அது ரெண்டுக்கும் நிறைய தூரம் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்குது அதுல எங்க ஐயா சந்திர சொல்ற கருத்தை நான் ஒத்துக்கிறேன் சீருடைன்னு ஒன்று கொண்டு வந்தது பெருந்தலைவர் வந்து ஏற்றதாழ்வு ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சாதிய பாகுபாடு வர்க்க வேறுபாடு கூடாத சீருடை ஒரே மாதிரி உடை உடுத்தி வரணும் அப்படின்னு கொண்டு வந்தது உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அந்த முறையை பின்பற்றும் நீதிமன்றங்கள் அரசு அலுவலங்களில் சாமி படங்கள் வைக்கிறது இந்த இது மாதிரி வைக்கிறது இதுகளெல்லாம் தூக்கணும் பொதுத்தலம் தான் அது உங்கள் வீட்டில் பூஜாரியில் வச்சுக்கிறோங்க நீங்கள் எதை வேணாலும் கட்டிக்கிறீங்க அதுக்காக நீங்கள் இந்த சாதி அடையாளத்தை இது குறிக்கும் பச்சை கயிறு கயிரா மயிறு அடையாளம் இருக்குது என்ன அடையாளம் இருக்குது என்ன அடையாளம் இருக்குன்னு கேட்குறேன்னு மொழியின் அடையாளத்தை விட உனக்கு இது பெரிய அடையாளமா எப்போ வந்தது சாதி எப்போ வந்தது மதம் எது என்ன அடையாளம் ஏன் முகத்தை பார்க்க முதுவை பார்த்துக்கிட்டு இருக்க நீ யார் கற்பிக்கிறது இதெல்லாம் எதை நோக்கி கொண்டு போகிற எத்தனை தலைமுறைக்கு பதினஞ்சு பதினாறு வயசு கத்தி எடுத்துகிட்டு ஜாதிக்காய் வெட்டி கிடக்கிறான் அடுத்த தலைமுறைக்கு நெஞ்சுக்குள்ள நஞ்சா அப்போ எதுக்கு பெரியார் உங்களுக்கு எதுக்கு அம்பேத்கர் எதுக்கு சிங்காரவரர் எதுக்கு சிவானந்தோ எதுக்கு ரட்டமலை சீனிவாசன் எதுக்கு அயோதாச மண்டிதர் எதுக்கு சிவானந்தம் எதுக்கு காமராஜர் எதுக்கு முத்துராமலிங்க சாதி வேணாமனு பிறப்பு ஊக்கம் எல்லா உயிருக்குங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாடுவான் பயிற்சிக்காரோ எல்லாரும் பாடி கிரி எல்லாரும் பாடிட்டான் யார் மேல கீறி நாளும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மறந்தார் கடைசியா எங்க தாத்தனும் பாடிட்டான் பட்டுக்கோட்டை என்ன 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 நடந்திருக்கு மாறுதல் முன்பு புத்தர் வந்தார் பிறகு இயேசு வந்தார் அப்புறம் காந்தி வந்தார் என்னென்னமோ சொன்னாங்க எழுதி எழுதி வச்சாங்க எல்லாத்தையும் தான் படிச்சிங்க என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னு கேட்டார் பட்டு பட்டு நம்ம தாத்தா எல்லாம் கிழிச்சு ஒரு எரிகிற காலம் எங்களுக்கு ஒரு நாள் வரும்ல நீ இன்னைக்கு நீங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் இருக்க கிழிச்சு எறிகிற அது நிரந்தரமாக உனக்கு இந்த நாற்காலி அப்படி இருக்க போதா பூரணம்னு சொல்லாதீங்க முழுமையான நீங்க ஏன் பூரணம்னு உங்களுக்கு தமிழில் சொல்லு இல்லையா பூரணம்னு ஏன் சொல்றீங்க பூரணம் ஜம்பூரணம் முழுமையான முழுமையான மதிப்பு விளக்கு வேணும் எங்க அண்ணன் கேட்குறாருல அது பல காலமாக தான் வலியுறுத்துறோம் வலியுறுத்துற சாதி வாரி கணக்கு தான் வலியுறுத்துறோம் நாங்கள் எங்கிட்டு அவங்க அங்கிட்டு வலியுறுத்துறோம் மத்திய அரசு எடுக்கணுமாங்க நீதிமன்றமே சொல்லு சரி மாநில அரசு கையிலே இருக்கு அவங்களே எடுக்கலாம் நிதிஷ்குமார் யாரை கட்டு எடுத்தாரு மத்திய அரசு கட்டு எடுத்தார் சந்திரபாயு நாயுடு எடுக்க போகிறேன் மத்திய அரசை கெட்டு போகிறாரு கடத்தி விடுறதுக்கு கடத்தி விடுறதுக்கு இப்போ இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு நம்ம நேர்கொடி விடுத்தோம்னா ஆளுநருக்கு பரிந்துரைத்து இருக்கிறோம் அவன் தான் கையெழுத்து போட மாட்டேன்னு தெரியுத அப்புறம் நீ ஏமாத்தி விடுறதா நாங்கள் அவர் போடல நாங்கள் என்ன பண்ணுறது தெரிஞ்சுக்கிடுச்சுல்ல தெரிக்கிச்சுலு இன்டர்நெட்டு இன்ஸ்டாகிராம்லாம் வந்த காலத்துல போஸ்ட் மாஸ்டரை கொண்டி நீங்க முதலமைச்சர் ஆகுனீங்கன்னா நான் என்ன பண்ணுறது ஒன்று போஸ்ட் மாஸ்டர் இல்லைன்னா சாராய தொழிலதிபர் இன்றைய கள்ளச்சாராய் கள்ளக்குறிச்சியை கள்ளச்சாராய சாராய குறிச்சியா மாத்திரத்தவரும் சாதிச்சது என்ன இருக்கு சொல்லுங்க என்ன இருக்கு இதை சொல்வதற்கு இருக்கா உங்களுக்கு மனசாட்சி அத எங்க கேள்வி ஏ நீங்க சொல்லுங்க இப்பதானே வந்திருக்கோம் பன்னெண்டு நாள் இருக்கு பெரிய கச்சேரி இருக்கு ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது கடைசிக்கு விலை ஏறும் ஐயாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் ஒரு ஓட்டுக்கு போக வாய்ப்பு இருக்கு ஏன்னா ஒரு அமைச்சர் இருபது கோடி போடணுமா அது எல்லா அமைச்சரும் இங்கே வரணுமா அது முதல்ல கொஞ்சம் அமைச்சர்கள் வேலை செஞ்சால் போதும்னு நினச்சிருக்காங்க சீமா வேற நிற்கிறான் ஒருவேளை அதிமுக தேமுதிகலாம் அவனுக்கு போட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுனால இப்போ இருபது கோடி முதலீடு பண்ணி ஒவ்வொரு அமைச்சரும் வேலை செய்யணும் இருட்டு வீட்டுக்குள்ள திருட்டுக்கொழி பிடிப்பாங்கல்ல அந்த கதை தான் நடக்கும் யாராவது வந்து எங்களை மாதிரி நின்று என் தங்கச்சி போல எங்களை போல நின்று பேசணும் பேசப்படும் பேசப்படும்னா என்ன பணம் அள்ளி வீசப்படும் என்ன கள்ளச்சாராய் சாவு வந்து எங்களை பாதிக்கலை அப்படின்னா அவங்க காட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பும் தார்மீகமும் அவர்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்குது இல்லையா ஏன்னா அவங்க சத்தியவான்கள் உத்தம புத்திரர்கள் அதில் உங்களுக்கு தான் எரிச்சலாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் தம்பி அண்ணனை வந்து பாசத்திற்கு அன்பிற்குரிய அண்ணனுக்குன்னு சொல்றதுல உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்கு அவர் ஒரு ஒரு கட்சி தலைவர் அவர் ஒரு புகழ் பெற்ற நடிகர் நான் ஒரு கட்சி தலைவர் இருக்கிறேன்னாலும் நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கிறதா தெரியுமா தெரியாது அவங்களுக்கு அண்ணன் இல்லைன்னு ஆயிடுமா தம்பி இல்லைன்னு ஆயிருமா ஒரு ஒரு பாதை நான் ஒரு பாதை இருக்கலாம் சரி பார்த்து இறந்தவர்களாக உயிர்ப்பித்தருவாரா போகிறாங்களா அதெல்லாம் ஒன்றும் இல்லை எப்போவுமே தவறை ஒத்துக்கொண்டு தொடர் விபத்துக்கு பொறுப்பேற்று விலகிய மத்தியம் லால்புரி சாஸ்திரி மாதிரி தலைவர்களாக இருக்கிறார் குறைஞ்சபட்சம் சட்டமன்ற உறுப்பினர்களாவது விலகி இருக்கலாம்ல என் தொகுதியில் நடந்துருச்சு நான் அதுக்கு வருந்துடேன் அப்படின்னு விலகி இருந்தால் அது ஒரு நேர்மையாவது பார்க்கப்படும் நீங்க நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன் கண்ணு குட்டிங்கிற அந்த கோயந்தராஜா அவருடைய அம்மா ஜானகியா அவங்க பேரு ஜெயாவா விஜயா இவங்க இவங்களை பார்த்தா இவங்க இவ்வளவு பெரிய அதிகார கட்டமைப்பை மீறி இந்த கள்ளச்சாராயத்தை வித்திர முடியும்னு உங்களால நீங்க நினைக்கிறீங்களா எதுவுமே தெரியலேன்னு சொல்றதுக்கு எதுக்குன்னு ஒரு அதிகாரம் எதுக்கு இவ்வளவு படை இவ்வளவு நிர்வாக கட்டமைப்பு இதுக்கு ஒரு முதலமைச்சர் இதுக்கு ஒரு உளவுத்துறை இதுக்கு ஒரு உள்துறை இதில் எங்களே யோசிச்சு பாருங்கள் விலகிட்டார் சகிக்க முடியல போயிட்டார் அவர் அதானே இல்லை ஆமா அதுக்காக தான் போனேன்னு சொல்ல முடியுமா அதுக்காகலாம் போறதுன்னு சொல்றதுக்கு சீமான் மாதிரி எல்லாத்துக்கும் துணிஞ்சு நிற்கிறாள்ல அதிகாரி அவர் எவ்வளோ நெருக்கடி இருக்கும் எங்கள் அண்ணன் கமல்ஹாசனுக்கு இது தேவையா ஏன் வந்து பேச வேண்டியது அவசியம் வருது அந்த கருத்தை எப்படி பார்க்கறது எல்லாரும் எனக்கிட்ட கேட்குறாங்க என்னங்க ஆச்சு உங்கள் அண்ணனுக்கு ஏங்க அப்படி போயிட்டுருக்காரு நான் போய் அவர் என்ன சொல்கிறது நாங்கள் சிறு வயதுலேருந்து அவரை நேய்ச்சி மதித்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள் அவருக்கு இனிமேல் ஒரு புகழ் வேணுங்கிறதெல்லாம் இல்லை அவர் அளவுக்கு புகழ் பெற்ற இங்கே ஒன்றும் ஒரு க கலைஞன் ஒன்றும் இல்லை ஒருத்தர் இல்லை அவர் உலக புகழ் பெற்றுட்டார் ரெண்டாவது அவர் சொல்கிற கருத்தை பாருங்கள் குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது அது கொஞ்சமாக குடிங்க அளவாக குடிங்க அப்போனா என்ன பண்ணணும் எங்கள் அண்ணன் மாதிரி ஒரு ஐம்பது பேரை போட்டு அளந்து ஊற்றுங்கன்னு சொல்லுவோம் அளந்து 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 அதை எங்கள் அண்ணன் தான் தொடங்கி வைக்கணும் ஏங்க அவன் குடிக்க போறேன் அதை படிச்சுக்கிட்டா இருப்பேன் படிச்சுக்கிட்டு என்ன இருக்கியா அப்படியே படிச்சுட்டு சிக்காருமே என்ன தேவை சொல்றது ஐயா ஸ்டாலின் வந்து சிலர் பாருங்க எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு ஒன்றும் இல்லைங்க அந்த பொட்டலத்துல போடுங்க நல்லா அளவில் நிம்மதியாக தூங்கலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது அது யார ஒரு அடே மாப்பிள்ள அங்கே போக அதை ஒன்றும் கிடையாது இங்கே டாஸ் மார்க் அது ஒன்றும் கிடையாது சார் என்பட் டென் லேக்ஸ் உடனே கிரெடிட் ஆகிடமாட்டாங்கண்ணா இன்சூரன்ஸ்லாம் என்னங்க அதெல்லாம் மாதம் மாதம் நம்ம கட்டிட்டு செத்ததுக்கு அப்புறம் தருவாங்க இது இமீடியட்டாக கிரெடிட் ஆகிடும் டென் லேக்ஸ்ங்கிறான் நீங்கள்லாம் நான் இதை சாடி பேசணும் ஒன்றும் எனக்கிட்டே கேட்டுருக்கீங்களே நீங்களாம் விமர்சிக்க மாட்டுறீங்களே என்னத்த பேசுறீங்க அதுல வந்து என் தம்பி எல்லாம் எனக்கு நான் மறக்கானதுக்கும் இதுக்கு இது வரல நான் நீ எல்லாரும் போனாங்களே நான் போன இடத்துக்கு எல்லாரும் வந்தாங்களா எட்டு வழி வேணாம் நீங்கள் நீங்க வந்தீங்களா நான் போராடி ஜெயிலுக்கு போனேன் நான் என் தம்பி வந்தீங்களா நான் ஸ்டெர்லைட்டுக்கு போகிறாண்ணே நான் அந்த இது இப்போ அணு உலைக்கு போகிறாரு போண்ணே நான் மீத்தன் நீத்தேனுக்கு போகிறாண்ணே எல்லாத்துக்கும் போகிற அண்ணே பாண்டு நிலையம் பரந்தூரில் வேணானுங்கிறேன் இன்னும் வேணாம் இருக்கிற ஏர்போர்ட்லேயே பறக்க பிளைட் இல்லை பைத்தியக்காரங்களா இண்டிகோன்னு ஒன்று மதுரைக்கு இருபத்தி நாலாயிரம் திருப்பி ஒரு இருபத்தி நாலாயிரம் ஐம்பதனாயிரம் ஒரு நாள் நான் பறந்து போக அது அவர் எடுக்கிறதான் நேரம் அவர் சொல்கிறதான் கட்டணும் ஒரே ஒரு வண்டி எப்படி இருக்கு ஒரு ஃப்ளைட்டு தான் ஒரு ஃப்ளைட்டு தான் இருக்குது இதில் எதுக்கு ஐயாயிரம் ஏக்கரில் ஐயாயிரம் ஏக்கரில் ஏர்போர்ட்டு கட்டக்கூடாது ஏர்போர்ட்டி உள்ளரணும் இருபத்தி ரெண்டு ஏரி இருக்கிறது இல்லை சரி நீ சரியான ஆள் கட்டி பார்ப்போம் ஏர்போர்ட் ஆ பவரில் இல்லை நீங்கள் பவரில் இருக்கீங்க கட்டி காட்டிடுறேன் கட்டிடுங்க நான் பார்ப்போம் ஒரு தடவை பார்த்துருவோம் எட்டு வழிச்சாலை போட்டு முடிச்சுட்டீங்களா பேனா வச்சுட்டீங்களா அது ஏகதை தான் நடக்கும் தேவையில்லாமல் வேர் போட்டு கட்டுற அது பண்றேன் இது பண்றேன் அங்கே பண்றேன் ஒம்பது லட்சம் கோடி கடனுங்க வட்டி எவ்வளவு கட்டுறீங்க வட்டி எவ்வளவு காவல்துறைக்கு படி அந்த பணி கா அந்த காசு கொடுக்க முடிஞ்சுதா அவங்களால அவங்களை தேர்தல் நேரம் அந்த நேரத்தில் ப பணி செய்கிறாங்கல்ல அந்த காசு அவங்களால கொடுக்க கொடுக்க முடிஞ்சதா கொடுத்துருக்கல அப்போ ஆனா சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறீங்க உங்க தவறை மறைக்க இந்த பிணத்தின் மீது பணத்தை கொட்டி மூடுறீங்க நீங்க இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட யார் தர்க்கம் பண்ணுவது திமுக சார்பு இல்லையா இல்லை கூட்டி கட்சிகளை என்னோட நேருக்கு நேர் நான் என் தங்கச்சிட்டு என் தங்கச்சிட்டு என்ன தர்க்கம் பண்ணி ஜெயிச்சு போங்க ஒரு கேள்விக்கு பதில் வச்சிருக்கீங்களா திறந்த மனதோடு எங்களோட வாதிட தயாரா இருக்கீங்களா மதுக்கடையை மூட சொல்லி எழுதுகிறது நீட்டு ஒரு என் தங்கச்சி அனிதா செத்தவனே நீட்டு கெதிராக நீங்கள் பேசுனீங்கல்ல அப்போ மது எதிராக பேசுங்க இத்தனை பேர் செத்துருக்காங்க இன்னும் எத்தனை பேர் சாவான்னு உனக்கு அப்படி அங்கே பத்தொம்போது இங்கே அறுபதுக்கு மேலே இன்னும் பல பேர் மருத்துவமனையில் இருக்கான் வருவானா போவானா தெரியல நீ அது நீ சொன்னது கணக்கு அறுபத்தொம்போது அரசு இப்போ உண்மையான கணக்கு என்னைக்கு சொல்லியிருக்கு வெள்ளத்தில் ஐயாயிரம் பேர் செத்தா ஐநூறு பேர்னு அறிவிக்கும் அதானே வழக்கம் அப்புறம் இதில் போய் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க இது அரசு கிடையாது தரிசு குடிக்கெடுக்கிறவர்கள் தாலி அறுப்பவர்கள் இவர்களை போய் என்ன இளம் விதவைகள் இந்தியாவிலே அதிகமா இருக்கிற மாநிலம் தான் உங்க ஆட்சியில தான் நீ மனசாரியரும் ஒரு ராணுவ வீரன் செத்து வந்தா அவனுக்கு ஒரு கோடி கொடுத்தாங்க அப்படின்னா சரி என் விவசாயி செத்துட்டான் உலகத்துக்கு சோறு போடுற உழவர் குடி அவன் செத்துட்டான் சரி இப்போ விவசாயி அவனுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுப்பான் குடும்பருக்கு என் செம்மரக்கட்டை வெட்டணும் கூலிக்கு தான் பண்ண வயிற்று பசிக்கு என் மீனவ சொந்தங்கள் சுடுவான்னு தெரியுது போறேன் ஏன் பரையன் படக பறிச்சு பசி குடும்பத்தை காப்பாத்தணும் அவன் செத்துப்போனான் அவனுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுத்துடா கூட போதும் குடிச்சி சாகிறவனுக்கு போய் சட்டப்படி தவறு அந்த தவறை செய்கிறவனுக்கு நீ சட்டப்படி நிவாரணத்து நிவாரணத்தொகை ஊக்கத்தொகை கொடுக்குற சட்டப்படி கொடுக்குற அரசு கொடுத்து ஊக்கப்படுத்துது தவறு செய்யறதுக்கு நீ அந்த சாராய வாரியை கைது பண்ணி கைது பண்ண அந்த அவன் சொத்தப்பூரா பறித்து விற்று எங்கே ஆயிரத்தி ஐநூறு பேர் மேலே இதை வழக்கு போட்டு கைது பண்ணேன்னு நீங்கள் மரக்கானத்துல இங்கே எத்தனை பேர் இந்த கண்ணு குட்டி தான் இத்தனை காலம் விற்று என்ன சொத்து வச்சிருக்கேன் அவன் வீட்டை போய் பார்த்தா கோழி கூடு கூட கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு போது அப்போ வித்தவன் வேறு இடத்துல இருக்கான்ல அவன் சொத்தை பறிச்சு அதிலிருந்து விற்று நீ ஒரு வீட்டுக்கு ஐம்பது லட்சம் ஒரு கோடி கூட கொடு இறந்த குடும்பத்துக்கு நாங்கள் எதாவது கேட்டா எங்களை கேளு அது இல்லாமல் சும்மா மக்கள் காசை எடுத்து எடுத்து கொண்டு கொடுத்துக்கிட்டு இன்னும் நாளைக்கு கொடுத்தான் சாராயம் கொடுத்து அவனுக்கு பத்து லட்சம் பத்து லட்சம் இது என்ன வேலை அது நல்ல அணுகுமுறை இல்லை இது நல்ல ஆட்சியின் நல்ல நிர்வாகம் இல்லை இது கேவலம் கேவலம்